இன்றைக்கி மார்க்கெட்டில் கத்திரிக்காய் விலை ரொம்பவே அதிகமாக இருக்குது. வாங்க அதை பற்றி பார்ப்போம். ஒரு கிலோ கத்திரிக்காய் விலை 140 ரூபாய்க்கு மேலே போய்கிட்டு இருக்குது. கத்திரிக்காய் வரத்து சுத்தமாகவே இல்லை. இன்றைக்கி நாங்கள் கத்திரிக்காய் வாங்காமல் தான் வந்தோம். அதுபோல் பெரிய வெங்காயத்துலேருந்து ஒரு சில காய்கறிகள் நிலவரமும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் ரொம்பவே குயிக்காக சொல்லியிருக்கேன். வாங்க பார்ப்போம். திருப்பூர் மார்க்கெட்டில் இன்றைக்கி தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட லோக்கல் தக்காளி டிப்பர் 450 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 550 ரூபா வரைக்கும் போகுது. அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி நிலவரம் 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 40 ரூபா வரைக்கும் போகுது. வாங்க ஃபுல் வீடியோவில் எல்லா காய்கறி நிலவரம் பார்ப்போம். 800 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 1200 ரூபா வரைக்கும் விற்றுக்கிருந்த பெரிய வெங்காயம் இன்றைக்கி மார்க்கெட்டில் ரேட் அதிகமாக இருக்குது. 1000 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 1500 ரூபா வரைக்கும் போகுது. ஒரு கிலோ பெரிய வெங்காயம் 24 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 32 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு மார்க்கெட்டில். அதுபோல் பச்சை மிளகா ரேட்டு அதிகமாகிடுச்சு. கிலோ 80 ரூபாயிலேருந்து 90 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. வரத்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அவரைக்காய் கிலோ 80 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. பீன்ஸு 80 ரூபாயிலேருந்து 90 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. மாங்காய் 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா 75 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. முருங்கைக்காய் நிலவரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 260 ரூபாயிலேருந்து 280 ரூபா இருந்த ஒரு கிலோ முருங்கைக்காய் இப்போ நிலவரம் 200 ரூபா போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு காய் 8 ரூபாயிலேருந்து 12 ரூபா நிலவரம் போய்கிட்டு இருக்கு. பீக்கங்காய் 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா போய்கிட்டு இருக்கு. கருவேப்பிலை ஒரு கிலோ 70 ரூபா. கொத்தமல்லி தழை கட்டு 15 ரூபா. புதினா கட்டு 8 ரூபா. கீரை நிலவரம் கம்மியாக தான் போய்கிட்டு இருக்கு. இது போல் மார்க்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.